Jothidar Yugam YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நான் உங்கள் T.J. சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. தற்போது நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் மிக ஆவலுடன் எதிர்பார்க்கும் 2025 நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது. புதிய வருடம், புதுமையான விஷயங்கள், நம்மளுடைய எதிர்பார்ப்புக்குரிய விஷயங்கள் நடைபெறுமா, எப்பொழுது என்னென்ன விஷயங்களில் நமது 12 ராசி நேயர்களுக்கும் நடைபெறப் போகிறது என்பதை பற்றி நம்ம முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி நேயர்களுக்கு 2025 என்ன பண்ண போகுது? 2025லையாவது வாழ்க்கையில் மாற்றம் ஒன்றுமா? மாற்றம் வெற்றிகரமான மாற்றமாக இருக்குமா? மகிழ்ச்சிக்குரிய செயல்பாடுகள் இந்த வருடமாக நடக்குமா? மன அழுத்தம், சில போராட்டங்களை கடந்து வரக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் மாறிடுமா அப்படிங்கிற வருத்தத்துடன் அதிகமான எதிர்பார்ப்புகளுடன் இருக்கக்கூடிய நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் ஒரு புரட்சிகரமான ஒரு எழுச்சிமிகு வருடமாக இருக்கும் என்பது உண்மை. அது என்ன புரட்சி மற்றும் எழுச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா தப்புனா தப்பு, சரினா சரின்னு, நேர்மைனா நேர்மை, நேர்மையாக இருந்தால் பக்கத்தில் வா, இல்லை தூர போயிரு அப்படின்னு சொல்லிடுவீங்க. அப்போ இதனால் பல பகைகள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். என்னப்பா அவன் கத்தி மாதிரி பேசுகிறான், எதுனாலும் பட்டு பட்டுன்னு பேசுகிறான், இல்லாட்டி நம்மளை ஏதாவது சொல்லிடுறான், நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படி தப்பே பண்ணிவிட்டு தப்பே இல்லாத மாதிரி உங்கள்கிட்ட நிறைய பேர் பேசியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு பாடம் புகட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது, உங்களுடைய நேர்மையான செயலுக்கு, உங்களுடைய நேர்மையான செயல்பாடுகள் அனைத்துக்குமே கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சு இந்த வருடத்தில் உங்களுக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க போகிறாங்க. அங்கீகாரம்னா என்ன அங்கீகாரம்? சிம்மராசிக்காரன் சொன்னால் செய்வான் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது பார்த்தீங்களா? அந்த வார்த்தைக்கு ஏற்றவாறு இந்த 2025 நீங்கள் நடப்பீங்க. ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாகவே, 2024 8 மாதமாகவே கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல.
குடும்பத்தை ஒரு வார்த்தை சொல்ல முடியல, சொன்னால் மதிப்பே கொடுக்க மாட்டேங்காங்க அப்படிங்கிற வருத்தத்தில் இருந்த சிம்மராசினியர்களுக்கு கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடு நடைபெறப்போகுது. அதே போல் பொருளாதார ரீதியான தடைகள் உறுதியாக விலகும். யார்கிட்டலாம் பணம் கொடுத்து வச்சுருந்தீங்களோ உங்கள்கிட்ட அப்படியே கெஞ்சி கூத்தாடி, என்ன நீ ஹெல்ப் பண்ணால் போதுனே, அண்ணே தங்கச்சிக்கு எப்படியா ஹெல்ப் பண்ணேன், தம்பிக்கு எப்படியா ஹெல்ப் பண்ணேன் அப்படின்னு சொல்லி உங்கள்கிட்ட வாங்கியிருப்பாங்க. வாங்கிட்டு நீ காசுக்கு திரும்ப கேட்டிங்கன்னா மண்டையாக பேசுகிறான், காசு கொடுத்துட்டா உடனே பேசுவானா அப்படிலாம் பின்னாடி சொல்லியிருப்பாங்க. அவங்களுக்கு அந்த கொடுக்கக்கூடாதுன்னு எண்ணம் இருந்திருக்கும். ஏண்டா கொடுத்தோன்னு சொல்லி கவலையும் உங்களுக்கு இருந்திருக்கும். ஸோ அந்த நிலை மாறப்போகுது. உங்களுக்கு கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்ப வரும். நீங்கள் யார்கிட்டெல்லாம் பணத்தை கொடுத்து வச்சிங்களோ, சில நேரத்தில் ஏமாந்து கொடுத்தீங்களோ, அந்த பணம் உங்களுக்கு கண்டிப்பாக உங்கள் கையில் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்க போது. அதே போல் மன அழுத்தங்கள் சிறிதாக விலகி மன அழுத்தம் இல்லாத ஒரு சிறப்பான வருடமாக இருக்கும். உங்களுடைய முகத்திலே ஒரு நல்ல ஒரு பொலிவு இருக்கும். அப்படியே பார்த்தாலே சூப்பர்யா, நீ சொன்னால் கரெக்டாக இருக்கும்யா அப்படின்னு சொல்லி உங்களுடைய முகத்தோற்றத்தை வச்சே உங்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அப்போ திருமண தடை கிட்டத்தட்ட 35 வயசு 33 வயசுக்கு மேலே திருமணம் முடியுமா முடியாதா, அதுவும் பூர நட்சத்திரக்காரங்களாம் ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கீங்க. ஏன்னா நிறைய பேர் கால் பண்ணி கேட்குறாங்க, ஆன்லைன் மூலமாக கேட்காங்க, ஐயா கல்யாணம் முடிஞ்சிருமா, திருமண தடை எப்போ தான் விலகும், கிரகங்கள் எப்போ தான் எங்களுக்கு உதவி செய்யும் அப்படிங்கிற தன்மையில் எதிர்பார்க்குற நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு திருமண தடை விலகி உங்களுக்கு ஏற்ற ஒரு மன வாழ்க்கையை நீங்கள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்க போது. எப்போ யாரெல்லாம் கல்யாணம் முடிச்சுட்டு கணவன் மனைவி ஒற்றுமையில் சிக்கல்களை சந்திச்சுட்டு என் மனைவி என்கிட்ட பேச மாட்டேங்க அல்லது என் கணவர் பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு வருத்தப்படுற நம்மளுடைய சிம்மராசி என்பவர்களுக்கு உறுதியாக இந்த வருடம் புரிதலுடக்குரிய, அதாவது கணவன் மனைவி விஷயங்களில் புரிதலுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். நீங்கள் இறங்கி போய் பேசுறதுனாலும் உங்களுடைய பார்ட்னர் உங்கள்கிட்ட வந்து இறங்கி பேசுவாங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து கெத்து காட்டாமல் அவங்களுடைய தவறுகளை புரிந்து கொண்டு மன்னித்து நீங்கள் அவங்கள ஏற்றுக்கோங்க. கட்டாயமாக அவங்க தப்பே செய்யணுனாலும் நீங்கள் தப்பு செஞ்ச மாதிரி நினச்சிருந்தாலும் அதை மறந்து ஏற்றுக்கோங்க.
அப்படி ஏற்றுக்கிட்டிங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு மகிழ்ச்சிக்குரிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். திட்டமிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான காலம். இவனால் திட்டமிட்டதெல்லாம் நடக்கலை, இனிமேலாவது நடக்குமான்னு எதிர்பார்த்தீங்கன்னா கட்டாயமாக இப்போல்லாம் உட்காந்து பர்ஃபெக்டாக திட்டமிடுங்க. நீங்கள் எந்த காயை அப்படியே ரெட் காய் அடிக்க நினச்சா ரெட் காய் அடிப்பீங்க, பிளாக் அடிக்க நினச்சா பிளாக் அடிப்பீங்க. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு குறி பார்த்து அடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல்பாடுகள் இந்த வருடத்தில் நடக்க போகுது. உங்களுடைய மேல் அதிகாரிகள் உங்கள் மீது மதிப்பும் மரியாதையும் கொடுப்பாங்க. யாரெல்லாம் நீ வெளியே போ, உன் கூட பேச மாட்டேன், நீ சொன்னாலே தப்பாக தான் இருக்குன்னு சொன்னாங்களோ அந்த தவறை அவர்களே புரிந்து கொண்டு உங்களிடம் மறுபடியும் பேசுவதற்கான வாய்ப்பு, நீ வந்து பேசினாதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய வாய்ப்புலாம் கிரகங்கள் உங்களுக்கு அற்புதமாக வழங்கப் போகின்றன. தன்னுடைய வாயின் மூலமாக, அதாவது பேச்சாற்றல் மூலமாக யார் அதிகமான லாபத்தை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்களோ, அது வியாபாரியாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, மற்றும் பாடலாசிரியர்கள், திரைத்துறையில் வேலை பார்க்குறவங்க, அதே போல் மீடியாவில் பேசுகின்ற நம்மளுடைய சிம்மராசிரியர்கள் யாருனாலும் அங்கீகாரம் பெறக்கூடிய தன்மையில் கிரகங்கள் உதவியாக இருக்க போது. பொருளாதார ரீதியாக தடைகள் நிறையா இருக்குங்க அப்படின்னு நினச்சாலும் அந்த பொருளாதார ரீதியான தடை விலகி உங்களுக்கேற்ற ஒரு பணம், உங்களுக்கேற்ற ஒரு பொருள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளை கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுப்பதினால் 2025 நம்மளுடைய சிம்மராசினியர்கள் இனிமையுடன் அன்புடன் வரவேற்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்கப் போகிறது என்பது கிரக ரீதியான உண்மை.